வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்புவோர் வாக்காளர் அட்டையின்றி ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க முடியும் என பெஃப்ல் அறிவித்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்புவோர் வாக்காளர் அட்டையின்றி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க முடியும் என சுதந்திரம் மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டு இயக்கமான பெஃப்ல் அறிவித்துள்ளது. வாக்களிப்பு இடம்பெறும் தினத்தன்று மதியம் நாடு திரும்பும் வாக்காளர்களும் தேர்தலில் வாக்களிக்க முடியும் என்று அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார். தமது கடவுச்சீட்டை வாக்களிப்பு நிலையங்களில் காண்பித்து குறித்த தினத்தில் நாடு திரும்பியதை உறுதிப்படுத்த முடியும் என்பதுடன் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இருப்பின் எவ்வித தடையுமின்றி வாக்களிக்க முடியும். எனவே எவரும் வாக்காளர் அட்டையின்றி வாக்களிக்க முடியாது என எண்ண வேண்டாம் என பெஃப்ல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கண்டி பெண்கள் உயர்நிலை கல்லூரி மாணவிகள் ஜனாதிபதியை சந்தித்தனர். கண்டி பெண்கள் உயர்நிலை கல்லூரியின் சுமார் முன்னூற்று எழுபத்தி ஒரு மாணவிகள் நேற்று களப்பயணம் மேற்கொண்டு ஜனாதிபதி மாளிகைக்கு விஜயம் செய்தனர். பின்னர் ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சென்றபோது அவர்களுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருவுக்கு அமைய ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி மாளிகை, துறைமுக நகரம், மத்திய வங்கி, பாராளுமன்றம் உள்ளிட்ட கொழும்பை சுற்றியுள்ள கல்வி முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பார்வையிடும் வாய்ப்பு பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சென்ற மாணவிகளுடன் சிநேகபூர்வமாக உரையாடிய ஜனாதிபதி கல்வி செயற்பாடுகள், மாணவர் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் மற்றும் ஏனைய இணை செயற்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். பன்னிரண்டு ரயில்கள் தற்காலிகமாக சேவையில் இருந்து நிறுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மொத்தம் பன்னிரண்டு ரயில்கள் தற்காலிகமாக சேவையில் இருந்து நிறுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பன்னிரண்டு ரயில் மின்பட்டிகள் இயக்கத்தில் இருந்து அகற்றப்பட்டு திருத்த பணிகளுக்காக ரத்மலானையில் உள்ள ரயில் திருத்தத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப பணியாளர்கள் பற்றாக்குறையால் திருத்த பணிகள் தாமதமாகியுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தேசிய சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் முன்னூற்று ஐம்பது கைதிகள் விடுதலை செய்யப்படவுள்ளனர். தேசிய சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியின் விசேட அரச பொது மன்னிப்பின் கீழ் இன்றைய தினம் முன்னூற்று ஐம்பது கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் சிறிய குற்றங்களுக்காக தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளுக்கே இவ்வாறு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக முன்னூற்று ஐம்பது கைதிகளும் விடுதலை செய்யப்படவுள்ளனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட மூவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் நேற்று பிணை உத்தரவை வழங்கியுள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். கெஹலிய ரம்புக்வெலவினால் முன்வைக்கப்பட்டிருந்த பிணை மனு கடந்த ஏழு மாத காலமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்று நீதிமன்றத்தினால் பிணை உத்தரவு வழங்கப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் நேற்று மாலை மன்னாருக்கு விஜயம் செய்தனர். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் நேற்று மாலை மன்னாருக்கு விஜயம் செய்த வேளை நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்பு நாடாளுமன்ற உறுப்பினரின் மன்னார் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கேட்டறிந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட செயலாளர் பங்கேற்றார். சார்க் திரைப்படத்தின நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சார்க் திரைப்படத்தின நிகழ்வு நேற்று யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையத்தில் இடம்பெற்றது. சார்க் கலாசார நிலையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், யாழ்ப்பாண இந்திய துணை தூரக அதிகாரிகள், இலங்கைக்கான நேபாள நாட்டு உயர்ஸ்தானிகராலய அதிகாரிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலர் பங்கேற்றனர்.
நிகழ்வில் உரையாற்றிய வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் வடக்கில் திரைப்படத்துறை மெதுவாக வளர்ச்சியடைந்து வருவதாக தெரிவித்தார். சார்க் அமைப்பின் அங்கத்துவ நாடு என்ற வகையில் நாம் பெருமை அடைகின்றோம். எமக்கு நீண்ட கால வரலாற்றை கொண்ட கலாசாரம் காணப்படுகின்றது. இந்து மற்றும் பௌத்தம் தொடர்பான மிக முக்கிய மெய்யியல் வரலாற்றை சிறப்பை கொண்டதே எமது பிராந்தியம். அந்த மெய்யியல் தத்துவங்கள் உலகளாவிய ரீதியில் பரவியுள்ளன. உலக பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு முக்கிய புள்ளியாக திகழ்கின்றது. வடக்கில் திரைப்படத்துறை மெதுவாக வளர்ச்சி அடைந்து வருகின்றது. அதனால் யாழ்ப்பாணத்தில் இந்த நிகழ்வை நடாத்துகின்றமை காலத்துக்கு பொருத்தமானதாக உள்ளது. இங்குள்ள திரைப்படத்துறையினருக்கு புத்துணர்ச்சி வழங்கி அவர்களை ஊக்குவிப்பதற்கான ஆரம்ப நிகழ்வாக இது அமைய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
We are rich in culture. This most valuable and important philosophy created in our region, the Hinduism and the Buddhism. I know.
Sajith பிரேமதாசவின் வெற்றி உறுதியாகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வே என் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச எழுபத்து ஐந்து லட்சம் வாக்குகளை பெறுவார் எனவும் அவரது வெற்றி உறுதியாகியுள்ளதாகவும் மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வே என் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நேற்று சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக கந்தப்பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். இதில் மலையக தொழிலாளர் முன்னணியின் செயலாளர் புஷ்ப விஸ்வநாதன், கட்சி முக்கியஸ்தர்கள், தோட்ட தலைவர்கள், மக்கள் பங்கேற்றனர்.
இன்று இந்த தேர்தல் பிரச்சார மேடைகளிலே அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயம்தான், தெற்கு மக்கள் சிங்கள மக்கள் எனக்கு முழு ஆதரவு இருக்கிறாங்க, அதனால வடக்குல போய் அவர் மிரட்டுறாரு, எங்களுக்கு நீங்க போடலன்னா தெற்கு சிங்களவர்கள் உங்களை எதிர்ப்பாங்க அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய அவர்கள் வாக்கு கேட்கிற நேரம் தமிழ் ஓட்டே வேணான்ட்டாரு. முழுக்க முழுக்க எனக்கு சிங்கள வாக்கு இருந்தா போதும்னு தான் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாங்கினாரு. ஆனா அவரால் ஆட்சி செய்ய முடிஞ்சுதா? முடியல. எல்லாரையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு அரச தலைவர் தான் தலைவராக இருக்க முடியும். அந்த தகமை இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தான் இருக்குது. அது மலையகத்தினுடைய தமிழர்களையும் இணைக்கிறாரு, முஸ்லிம் மக்களையும் இணைக்கிறாரு, சிங்கள மக்கள் ஐம்பதுக்கு மேற்பட்டவர் அவர்களுக்கு இன்னைக்கு ஆதரவா இருக்கிறாங்க, தெற்கிலே ஆதரவா இருக்கிறாங்க. அதே போல வடகிழக்குல இன்னைக்கு அவர்களுக்கு ஆதரவாக ஐடிகே சொல்லியிருக்கிறது, அதாவது இலங்கை தமிழரசு கட்சி அவருக்கு ஆதரவு தெரிவித்ததாக சொல்லியிருக்கிறது. ஆதரவு முழுக்க பெற்றுக்கொண்ட ஒரே தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. நான் என்னுடைய கணிப்பீடுபடி நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு கோடியே எழுபத்தோரு லட்சம் வாக்களிக்கக்கூடிய தகமை பெற்றிருக்கிறாங்க எல்லாரும்.
அதுல ஒரு எண்பது வீதம் வாக்கு உழுவுன்னு சொல்லுங்க. எண்பது வீதம் வாக்கு அளித்தா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். ஒரு கோடியே நாற்பது லட்சம் வாக்கு அளிப்பாங்க எண்பது வீதம் வாக்களித்தால். அதுல இன்னைக்கு நிலைமையில நாமல் ராஜபக்ச அவர் ஒரு அஞ்சு லட்சம் வாங்குவாரு. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருக்கு தனிப்பட்ட வாக்குன்னு ஒண்ணு கிடையாது. அவருக்கு தனிப்பட்ட வாக்கு இருந்தா அவர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொது தேர்தலில் அவருடைய கட்சி எங்கேயோ போயிருக்கணும். தேசிய பட்டியலில் ஒரு ஆள் வந்தாரு. அந்த தேசிய பட்டியலில் வந்தவர் தான் இன்னைக்கு நாட்டே ஆள்றார். ஆனா அவருக்கு ஐக்கிய தேசிய கட்சின்னு ஒரு கட்சியில அவருக்கு செல்வாக்கு இல்லை. ஏன்னா ஐக்கிய தேசிய கட்சி எல்லாம் இன்னைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிருச்சு. மொட்டு கட்சியில இருந்து போறவங்க ஒரு பத்து லட்சம் வரும். அவருக்கு ஒரு பத்து லட்சம் வைங்க, இருபது லட்சம் அவருக்கு வரும். இன்னைக்கு அனுரகுமார திசாநாயக்கா இன்னைக்கு கொஞ்சம் அவருக்கு செல்வாக்கு கொஞ்சம் கூடி இருக்கு, ஒரு நாற்பது லட்சம் வரும்னு வைங்களேன். அப்ப எவ்வளவு? நாற்பது இருபது அஞ்சு எவ்வளவு? அறுபத்தஞ்சு. ஒன்னு நாற்பதுல அறுபத்தஞ்சு போனா எழுபத்தஞ்சு பாக்கி இருக்கு. இந்த எழுபத்தஞ்சு லட்சமும் சஜித் பிரேமதாசாவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. ஏன் நான் இதை சொல்றேன்னா, இதுல முழுக்க முழுக்க ஐம்பது சதவீதமான சிங்கள வாக்குகள் சஜித் பிரேமதாசாவுக்கு போகும். அதுல ஐம்பது சதவீதம் பிரியும். பிரிகிறது தான் இந்த மூணு பேருக்கு போகும். அதுல ஐம்பது சதவீத வாக்கு மலையக மக்கள் வாக்கு, முஸ்லிம் வாக்கு, வடகிழக்கு மக்களுடைய வாக்கு, இதெல்லாம் சேர்ந்தா இன்னைக்கு அவருக்கு தான் எழுபத்தஞ்சு லட்சம் வாக்கு வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் சஜித் பிரேமதாசாவுக்கு தான் இருக்குது.
தொடர்வது உலக செய்தி. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகியோர் நேற்று விவாதத்தில் பங்கேற்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகியோர் நேற்று முதன்முறையாக நேரடி விவாதத்தில் பங்கேற்றனர். பென்சில்வேனியா மாகாணம் பிலடெல்பியா நகரில் ஏபிசி செய்தி நிறுவனம் நடத்திய விவாதத்தில் பங்கேற்று கருத்துக்களை வெளியிட்டனர். இங்கு கருத்து வெளியிட்ட கமலா ஹாரிஸ், நெருக்கடியான இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு சரியான தலைவர் தேவைப்படுகின்றார். மக்களின் பிரச்சனைகளை, கனவுகள் பற்றி ட்ரம்ப் பேசவே மாட்டார். அரசியலமைப்பின் மீது ட்ரம்புக்கு எந்த மரியாதையும் இல்லை என அவருடன் பணியாற்றிய அதிகாரி ஒருவர் என்னிடம் கூறினார். ட்ரம்பே ஒரு குற்றவாளிதான். அவர் குற்றவாளிகளை பற்றி பேசுவது வேடிக்கையாக உள்ளது. ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியானால் அவர் மீது உள்ள வழக்குகளில் இருந்து தப்பித்து விடுவார். அமெரிக்காவின் சட்டத்தின் மீது ட்ரம்புக்கு நம்பிக்கை இல்லை. இவர் மீண்டும் ஜனாதிபதியானால் நாடு தாங்காது என்று இவருடன் பணியாற்றிய அதிகாரிகளை தெரிவிக்கின்றனர். ப்ராஜெக்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற ஆபத்தான திட்டத்தை ட்ரம்ப் வைத்துள்ளார். அனைவரையும் ஒன்றிணைக்கும் தலைவரை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
இதற்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், கொரோனா தொற்றை மிக சிறப்பாக கையாண்டோம். அமெரிக்காவுக்கான மிக சிறந்த பொருளாதாரத்தை உருவாக்கினேன். என்னுடைய ஆட்சியில் பணவீக்கம் மிக குறைவாக இருந்தது. சீன பொருட்கள் மீது அதிக வரி சுமத்தி வருமானம் ஈட்டினோம். பைடன் ஆட்சியில் பணவீக்கத்தால் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவரது ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக பொருளாதாரம் மோசமான நிலையில் இருந்தது. நான் ஆட்சிக்கு வந்தால் வரியை குறைத்து பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன். கமலா ஹாரிஸ் ஒரு கம் கம்யூனிஸ்ட். அவரிடம் எந்த திட்டமும் இல்லை. நமது பொருளாதாரத்தை கமலா சீர்குலைத்து விட்டார். போலி வாக்குறுதிகளை கொடுத்து மாணவர்களை பைடன் ஏமாற்றினார். முக்கிய விடயங்களில் ஜனநாயக கட்சி இரட்டை நிலைப்பாடு எடுத்தது. வங்கிக் கடன் ரத்து என கூறி பைடன் ஏமாற்றினார். எனது பிரச்சார கூட்டங்களில் இருந்து யாரும் வெளியேறுவது இல்லை. அமெரிக்கா தற்போது செல்லும் பாதையில் தொடர்ந்து பயணித்தால் மூன்றாம் உலகப் போர் உருவாகும். நான் வித்தியாசமான ஒருவன். சரியாக பணி புரியாதவர்களை பணி நீக்கம் செய்தேன். வெளியே சென்று அவர்கள் என்னை பற்றி தவறாக பேசுகின்றனர். வரலாற்றில் யாருக்கும் இல்லாத ஆதரவு எனக்கு உள்ளது. எனக்கு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் எந்த சந்தர்ப்பமும் இல்லை. அதனை நான் படித்தது கூட இல்லை, படிக்கவும் மாட்டேன். நான் திறந்த புத்தகம், வரிகளை குறைப்பேன். கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியானால் அமெரிக்காவில் கச்சா எண்ணெய் உற்பத்தி நின்றுவிடும். எங்கள் கட்சி பேரணியில் பங்கேற்றவர்கள் சுடப்பட்டார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் DANTAMILOLIயின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.